Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக இன்றைக்கு ஒரு வார்த்தையை நாம் வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலரை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஆமென். ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், உனக்கு இருக்கக்கூடிய இந்த பலத்தோடு போ. ஒரு பெரிய இராணுவத்தை எதிர்க்க ஒரு சாதாரண பயந்த மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ அப்படின்னு. இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு சூழ்நிலையை நாம் எதிர்கொள்ளும் போது அல்லது சில மனிதர்களை எதிர்கொள்ளும் போது எப்படி நான் போய் அதை ஃபேஸ் பண்ண போகிறேன், அந்த பிரச்சனையை எப்படி சந்திக்க போகிறேன்னு நமக்குள்ள ஆயிரம் கேள்விகள் வரலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் வாசிங்கன்னா, ஏசாயா புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரத்தில் இருபத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்பீங்கன்னா, இன்றைக்கு நான் சோர்ந்து போயிருக்கிற ஆண்டவரே நீங்கள் சொல்லுவீங்கன்னா, எனக்கு முன்பாக நிற்கக்கூடிய இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எனக்கு பலன் இல்லை, என்ன செய்கிறது என்று வழியும் தெரியவில்லைன்னு யோசபாத் ராஜாவை போல நீங்கள் சொல்லுவீங்கன்னா, நிச்சயமாக ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் பலன் கொடுப்பேன், உனக்கு நான் பலன் கொடுப்பேன், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு கர்த்தர் ஒரு வாக்கு பண்ணுகிறார். அதனால் இந்த வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். கர்த்தர் நம்மளை பார்த்து உற்சாகப்படுத்துகிறார். அதே ச ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து உயர எழும்புவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டுடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க காத்திருக்க நாம் புத்திக்கும் நம்முடைய திராணிக்கும் எட்டாத அநேக காரியங்களை ஆண்டவர் நமக்கு அறிவிக்கிறார். இந்த நாட்களில் நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, உங்கள் புது பலத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே, உங்கள் புது பலத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று சொல்கிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நமக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பார். நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் ஆண்டவர் தான், எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த் ஆண்டவர் தான். இந்த நேரத்தில் கர்த்தர் அப்படியே நமக்கு உதவி செய்வாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.